என்னது, நம்ம ரேணுகாவுக்கு விஷ ஊசி போட்டு கொல்ல பார்த்தாங்களா? ஆமாங்க, நம்ம ரேணுகாவுக்கு விஷ ஊசி போட்டு கொல்ல பார்த்தாங்க. இதனால தான் நம்ம ரேணுகா கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு பயந்து ஓடுறாங்க. என்ன நடந்துச்சு, அவங்கள கொல்ல பார்த்த அந்த நபர் யார் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேணுகா அங்கே இருக்காங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக ராஜேஸ்வரி ஒரு ஆள் அனுப்பிச்சாங்க. அந்த ஆளும் அங்கே ஒருத்தவங்க இருக்காங்க, என்னை பார்க்க வரல, அடித்து துரத்திட்டாங்க, கன்ஃபார்ம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ராஜேஸ்வரி அப்படியா, அப்போ ஓகே, ஒரு நர்ஸை அனுப்பிச்சு அவளை போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. என்னடா சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ரேணுகாவை ஏன் அவங்க போட்டு தள்ளணும்னு கேட்குறீங்களா? எல்லாம் ஒரு காரணமாக தாங்க. ஏன்னா இப்போ கையை விட்டு போன ப்ராப்பர்ட்டி இவங்களுக்கு கிடைக்கணும்னா ரேணுகா இறந்ததுக்கப்புறம் எப்படியும் அவங்க வெளியே சொல்லி தான் ஆகணும். அப்போ விஜய் தான் மறைச்சி வச்சு கொன்னான்னு சொல்லிட்டா விஜய் பர்மனெண்ட்டாக உள்ளே போயிடுவான். அதே மாதிரி கதிரேசன் நம்மகிட்ட இருந்து வாங்கினா அவனோட சொத்தை திரும்ப நம்ம திரும்ப வாங்கிடலாம். அதனால் நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் தான், மல்லியும் நடுத்தரில் போய் நிற்பா, அந்த குடும்பமே விளங்காமல் தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ரொம்ப சந்தோஷமாக பிளான் பண்ணுறாங்க. அந்த பிளான் படி தான் ஒரு ஆளை செட் பண்ணி நேராக அனுப்புகிறாங்க. எங்கடா அனுப்புகிறான்னு பார்த்தீங்கன்னா விஜயோட வீட்டுக்கு. ஆமாங்க, ஒரு ஊசி போட்டு எப்படியாவது ரேணுகாவை போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் அனுப்புகிறாங்க. ஆள் அனுப்பிச்சு அந்த இடத்துல வந்த ஆளோ சொதப்பிட்டாங்க. என்னடா சொல்கிற, எப்படி சொதப்புனான்னு கேட்குறீங்களா? ஊசி போடணும்னு முடிவு எடுத்து வந்தவங்க வாயை மூடிட்டு ஊசி போடாமல் அது ரேணுகா தானா அவதானா இவதானா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கலாம், லைட்டாக எழுப்பி பார்க்கலான்ற மாதிரி பார்க்க சடனாக கண் முழிச்சிடுறாங்க நம்ம ரேணுகா. கண் முழிச்சது மட்டும் இல்லாமல் ஊசி போட வந்த அந்த லேடி அவங்க கையை பிடிச்சிட்றாங்க. கையை பிடிச்சிட்டு, ஏய் யார் நீ, எதுக்கு இங்கே வந்தான்னு கேட்க, ஒன்றும் இல்லை, இந்த ஊசி போட சொன்னாங்க, மல்லி தான் போட சொன்னாங்க, போட்டுக்கோன்னு சொல்ல, மல்லி மல்லின்னு கத்தா மல்லி வரல, இரு நான் போட்டுறேன், நான் குத்த வரவனை கையை பிடிச்சி தட்டி விட்டு ஒரு அடி கொடுக்குறாங்க. உடனே அந்த நர்ஸு அங்கேருந்து ஓடிடுறாங்க. உடனே ரேணுகா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், இல்லை நம்ம இங்கே இருந்தால் யாருக்கும் நம்மளை பிடிக்கல, மனோகர் கொல்ல பார்க்குறான், அந்த வெண்பாவும் அப்படி பண்ணுறான், விஜய் நம்மளை பார்த்துக்கிறது நம்ம ஏன் இங்கே இருக்கணும், நம்ம விஷம் வீட்டை விட்டு போயிடலாம், நம்ம பழையபடி அங்கேயே போயிட்டா குமாரா நமக்கு டீ பண்ணு வாங்கி தருவார், நம்ம அங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி இங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆமாங்க, இதுக்கப்புறம் இங்கேருந்து போனதுக்கப்புறம் தான் என்னென்ன நடக்குது அப்படின்ற விஷயம் தான் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் மல்லியும் விஜயும் வெளியிலேருந்து திரும்ப வீட்டுக்குள்ளே வந்துட்டு தேடுறாங்க. எங்கடா இருக்க ரேணுகா ரேணுகான்னு தேடினா ரேணுகா வீட்டிலே இல்லை. ஏன் வீட்டில் இல்லைன்ற காரணம் உங்களுக்கே தெரியும். ஏன்னா இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஏன் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளான நம்ம ரேணுகா அந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. இது எதுவுமே தெரியாமல் தான் நம்ம விஜயும் ரேணுகா ரேணுகான்னு வீடு, மொட்டை மாடி, கிச்சன் எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது ரேணுகாவை கண்டுபிடிக்கணும், அவள் போன இடத்துக்கு நான் போகிறேன்னு சொல்லிட்டு மல்லிகிட்ட கோபமாக பேசிட்டு கிளம்பி போயிடுறாரு நம்ம ஆள். ஒரு பக்கம் மல்லியும் தேடிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு தான் ரேணுகா அடிப்படுறதை பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ரேணுகாவுக்கு பழைய நினைவுகள்லாம் வந்துடுது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆமாங்க, லாஜிக்கலாக யோசிச்சு பார்த்தா ரேணுகாவுக்கு பழைய நினைவுகள்லாம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் என்ன நடக்கும், மல்லி ஞாபகம் இருப்பாளா, இல்லை மல்லி கூட சேருவாங்களா? விஜய் மட்டும் தான் ஞாபகம் இருப்பானா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குங்க. நம்ம டைரக்டர் இது எந்த ரூட்டில் கொண்டு போகிறாங்கன்னு தெரில. ஆனால் உண்மையை சொல்லணும்னா ரேணுகா இறக்கிறதுக்கான காரணம் யாருன்னு கேட்டால் நிஷா தாங்க. நிஷா பிளான் பண்ணி தான் ரேணுகாவை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணியிருக்கான். ஸோ மல்லி ரொம்ப நல்லவ. மல்லிக்கும் இங்கே நடக்கிற பிரச்சனைக்கு எந்த சம்மந்தம் இல்லை. சரி, ரேணுகா எல்லா பிரச்சனையும் காரணம் நிஷா தான். கடந்த காலத்துலேயும் சரி, எதிர்காலத்துலேயும் சரி. அப்போவே நிஷான்றவ மூடிட்டு அமைதியாக இருந்தால் ரேணுகான்றவ விஜய் வாழ்க்கையில இருந்திருப்பா. மல்லிக்கும் விஜய்க்கும் சம்மந்தம் இல்லாத இருந்திருக்கும். மல்லி இப்போ எங்கேயோ ஒன்று கல்யாணம் பண்ணிட்டு எப்படியோ போயிருப்பாள். எல்லார் வாழ்க்கையும் கொலாப்ஸ் பண்ணி நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை கொண்டு போகுது. பத்தாத்துக்கு நாள் ஆகிட்டே போகுது, வயசாகிட்டே போகுதுங்க. ஸோ இதுக்கப்புறம் மல்லி என்ன பண்ண போகிறாங்கன்றதை அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Tata, see you, bye and good bye.